தமிழ்நாட்டில் இன்று சமூக நீதியில் ஒரு பெரும் பங்கு இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவிலே அதிகமாக இருக்கின்ற மாநிலம், அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில். அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு எப்படி வந்தது? அது நாற்பது இருந்து நாற்பத்தி ஒன்றாக இருந்தது, நாற்பத்தி எட்டாக உயர்ந்தது, அதுக்கு பிறகு அறுபத்தி எட்டாக வந்தது, அறுபத்தி ஒன்பதாக இறுதியாக வந்தது. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வந்த பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இந்திரா சாணி வழக்கு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டில் நடந்தது. அதில் ஐம்பது விழுக்காடிற்கு மேல் எந்த மாநிலமும் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் தீர்ப்பு அது. ஆனால் அதன் பிறகு அன்று ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அந்த அம்மையார் அவர்கள் மிக சிரமப்பட்டு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாட்டோட அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாக்க வேண்டும் என்று ஒன்பதாவது அட்டவணையில அப்போ நரசிம்மராவ் ஆட்சி நடந்தது. இது அரசியல் சாசன சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்னா நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பேர் அதை வாக்களிக்க வேண்டும். டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் தான் ஒரு சட்டம் வந்து அரசியல் சாசன சட்ட திருத்தம் நடக்கும், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆகும். அப்படி எல்லா கட்சியும் ஏத்துக்கணும். அப்படி எல்லா கட்சியும் ஏத்துக்க வைத்துதான் தமிழ்நாட்டுடைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஒன்பதாவது அட்டவணையில நைன் ஷெடியூல்ல பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. நைன் ஷெடியூல் உள்ள போச்சுன்னா நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு தான் நமக்கு இருக்கு சட்டத்தில் இருக்கு. அப்படி கொண்டு வந்தது தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இவ்வளவு காலமா நம்ம அனுபவிச்சு வரோம். இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு இன்னைக்கு பிரச்சனை வந்து இருக்கிறது, ஆபத்து வந்து இருக்கிறது. என்ன ஆபத்துனா, இந்த இடஒதுக்கீடுக்கு எதிரானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு வழக்கு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல அந்த வழக்கு வந்தது. அப்ப வழக்கு வந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அந்த தீர்ப்பு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நான் ஏத்துக்கிறேன், ஆனால் அடுத்த ஓராண்டுக்குள் நீங்கள் கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாடு உண்மையிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பேர் இருக்கிறார்களா, எனக்கு கணக்கெடுப்பு நடத்தி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி சொல்றார். அதை அரசு ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது தலைவர்கள், சமூக தலைவர்களுடன் கலைஞர் ஆட்சி நடக்குது. அப்போ போய் பார்க்கிறாரு, எப்படியாவது கொண்டு வாங்க, கணக்கெடுப்பு நடத்தினாதான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடை பாதுகாக்க முடியும்னு சொல்லி கலைஞர் நிச்சயமா நான் பண்றேன்னு சொல்லி எட்டு மாசமா அப்படியே கிடப்புல போட்டு அவர் ஆட்சியும் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்து ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஐயா போய் பார்த்தாரு, எப்படியாவது நடத்துங்க, கணக்கு நடத்துங்க, ஆபத்து இருக்கு, ஆபத்து இருக்குன்னு சொன்னாரு. அந்த அம்மா அப்ப ஜனார்தனம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனா இருந்தார் நீதி அரசர் அவர்கள். அவரை அழைத்து பேசி கீசி அதன் பிறகு இந்த வழக்கு வர ஒரு நாளுக்கு முன்பு அமைச்சரவையில ஒரு தீர்மானம் போட்டு பழைய கணக்கெடுப்பு கணக்கை வைத்து அதை எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாங்க.
முப்பத்தி ஒண்ணு சென்சஸ், சட்டநாதன் குழு அறுபத்தி ஒன்பது எழுபதுல கணக்கெடுப்பு, அம்பாசங்கர் கணக்கெடுப்பு, இதெல்லாம் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி இதுல இவ்வளவுதான் இருக்குது, அறுபத்தி ஒன்பது பெர்சன்ட் மேல இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி அது உச்ச நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த வழக்கு இன்னும் தீரல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தம்பி வழக்கு போட்டான். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொருத்தர் வழக்கு போட்டார். இந்த வழக்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மராத்தா பிரச்சனை, இடஒதுக்கீடு பிரச்சனை, அதை பிரச்சனையை தீர்த்து அந்த வழக்கு முடித்த பிறகு நான் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டு பிரச்சனையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறார். அந்த மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு முடிஞ்சது. அதை முடிஞ்சு இன்னைக்கு என்னைக்கு வேணா தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பிரச்சனையை உச்சநீதிமன்றம் எடுத்து போறாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கின்ற ஒரே கேள்வி, கணக்கெடுப்பு நடத்துனீங்களான்னு தான் கேட்க போறாங்க. அப்ப தமிழ்நாட்டில இருந்து போற வழக்கறிஞர்கள்லாம் இன்னும் எடுக்கலைங்கன்னு சொன்னாங்கன்னா அடுத்தது நாளே தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்று தீர்ப்பு நிச்சயமாக அளிப்பார்கள். அப்படி அளித்தாங்கன்னா இப்ப அனுபவிக்கின்ற இடஒதுக்கீடு யாருக்குமே இல்லாம போயிடும். இதுக்கு என்ன செய்யணும்னு ஐயா தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். கணக்கெடுப்பு நடத்துங்க, கணக்கெடுப்பு நடத்துங்க, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல முறை ஐயா வலியுறுத்தினார், நடத்துங்க நடத்துங்க நடத்துங்க. அவருக்கும் மனசு இல்லை நடத்துறதுக்கு. சரிங்க பார்க்கலாங்க பார்க்கலாங்க பார்க்கலாம்னு சொல்லி சொல்லியே காலத்தை கடத்திட்டார். இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பல முறை ஐயா வலியுறுத்தி எப்படியாவது கணக்கெடுப்பு நடத்துங்க, இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடை காப்பாத்துங்க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடக்கத்துல சரிங்க ஐயா நான் அப்படியே பண்ணிடலாம் பண்ணலாம். அதுக்கு போக போக பார்த்தா இப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எங்களுக்கு அதிகாரம் இல்லை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்தணும், எங்களுக்கு இல்லைன்னு சட்டமன்றத்துல ஒரு பொய் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி.